இன்றைய vedhavakku. இன்றைய vedhavakku 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 22வது வசனம். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று இந்த வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய பரமபிதா நாம் அவர் வார்த்தைகளின் பேரில் அதிக கவனமுள்ளவர்களாக இருக்கவே விரும்புகிறார். அவர் வாக்குத்தத்தங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க இன்னும் சமயம் உண்டென்று எண்ணி அசதியாய் இருக்கக்கூடாது. அவர் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அதை கை கொண்டு ஜீவிக்கும்போது அதன் மூலமாக உண்டாகும் கஷ்ட நஷ்டங்களுக்கு பயந்திருக்கவும் கூடாது. ஆனால் அவர் மேல் நம்பிக்கையும் விசுவாசமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்மை காக்கிறவர் உறங்குவதுமில்லை தூங்குவதுமில்லை என்று அவர் நமக்கு தம்முடைய வார்த்தைகளில் மாறாதவர் என்றும் விசுவாசித்து நம்மை எத்தனித்து எந்த தீங்கினின்றும் நம்மை அவர் காத்துக்கொள்ள ரட்சிக்க வல்லவர் என்பதை நாம் உணர வேண்டும். நம்முடைய கீழ்ப்படிதல் மூலம் அவர் நம்மை எந்த நேரத்திலும் எத்தீங்கு என்றும் விலக்கி காப்பார். அதற்கு அவர் வல்லமை உள்ளவர் என்று நாம் உணர்ந்து சாட்சியாக இருக்க வேண்டும். நாம் செய்கிறதான பலியை பார்க்கிலும் நாம் கடவுளுக்கு கொடுக்கிறதான காணிக்கைகளை பார்க்கிலும் கடவுள் நமக்கு கொடுத்துக்கிற அந்த வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படுகிறோம் அல்லவா, அதுவே மிக முக்கியமானது. நாம் கீழ்ப்படியாமல் செய்கிறதான கிரியைகள், பலிகள், காணிக்கைகள் அவைகளெல்லாம் வீணானது. கீழ்ப்படிதலோடு கூட செய்கிறதான எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொள்கிறார். அவர் அதை அங்கீகரிக்கிறார், செவி கொடுக்கிறார். ஆகையினாலே நாம் உத்தமமாய் நடக்க பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்ற வசனத்தின்படி நாம் உத்தமர்களாக கீழ்ப்படிந்து நடக்க அவர் விரும்புகிறார். அப்படி நாம் நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.